மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. என்னன்னா பாருங்க மக்களே, எவ்வளோ ஹைட்டாக இருக்கிற பனை மரத்தில் ஏறி உட்காந்து வீடியோ எடுக்க பாருங்க. எவ்வளோ பனங்காய் இருக்குது பாருங்க. சபரியை பாருங்க, நான் சபரி தான் ஏறணும். மட்டையை வெட்டுறான் பாருங்க. ஏய், வெட்டுறா வெட்டுறா, 4 4 8. ஃபஸ்ட்டு இந்த இறஞ்சா இருக்கிற மட்டையெல்லாம் ஒழுங்கா வெட்டு. ஆமாம் மக்களே, பாருங்க கீழே பாருங்க, எம்மா தூரம் இருக்குன்னு தெரியுதா மக்களே? கீழே பாருங்க, அந்த ஆயா தான்டா. கீழே பாருங்க எவ்வளோ தூரமாக இருக்குன்னு. கீழே இருந்து நாங்கள் மரத்தில் ஏறிருக்கோம். இது இருக்கு பாருங்க நொங்கு, எவ்வளோ நொங்கு இருக்குது பாருங்க. சூப்பராக பாருங்க ஒரு நொங்கு. இந்த நொங்கு தான் மக்கள் இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். வெட்டுறா, கத்தி வெட்டுறான், வெட்டுறேன்டா, கத்தி வெட்டுறா, நான் வெட்டுறேன்டா, கட்டுறா. பார்த்துக்கலாம் மக்களே, எவ்வளோ நொங்கு இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து சூப்பரான நொங்கு எல்லாமே பாருங்க. எல்லா நொங்கும் இலசான நொங்கு. பசங்களை எவனாச்சும் வாங்க எடுத்துருவாங்கன்னு சொன்னேன், வாங்க எடுத்துட மாட்டானோ, மரத்தில் ஏற மாட்டானோ. அதனால தான் நாங்களே என்ன பண்ணிட்டோம், பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தில் ஏறி பாருங்க பனங்காய் வெட்டி போடுறோம். கடுப்பாக இருந்தது, அதான் வெட்டுறோம்.